ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். கூலி ட்ரெய்லர், ஆஹா என்ன ஒரு லான்ச்! 7 மணினா 7 மணி ஷார்ப்பா லான்ச் ஆச்சு. இந்த ட்ரெய்லரில் வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப லென்த்தியான ஒரு ட்ரெய்லர், ஒரு 3 நிமிஷத்துக்கான ட்ரெய்லர். 3 நிமிஷத்துக்கான ட்ரெய்லரில் நாகார்ஜுனா, அது வந்து நம்ம தலைவர் சொன்ன மாதிரி அவர் தான் வில்லன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து அந்த படத்தில் உள்ள ஷாட் எல்லாமே வந்து அதை ரெஃபர் பண்ணுது. ஸோ அதில் வந்து சில பேருக்கு வந்து ரொம்ப கீனாலாம் சில விஷயம் நோட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் உடனே சொன்னார், இல்லை சார் அந்த படத்தில் பார்த்தீங்களா நாகார்ஜுனா வந்து ஒரு பர்பிள் கலர் கோட் போட்டிருக்காரு. இந்த பர்பிள் கலர் கோட்டுனாலே அது வந்து டிசி காமிக்ஸை நம்ம ரெஃபர் பண்ணுது, ஜோக்கர் போட்டிருப்பாலாம் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ரெஃபர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து சத்யராஜ் வந்து ஒரு மிஷின் ஒன்று வச்சுட்டு ஒரு லீவர் மாதிரி வச்சுட்டு இந்த பக்கம் புல் பண்ணுறது ஆன் பண்ணுறதுன்னு ஒன்று காமிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு சேரில் வந்து கையில் வச்சு லாக் பண்ணுற மாதிரி இந்த கரண்ட் ஷாக்கெல்லாம் கொடுப்பாங்க அந்த மாதிரி காமிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்குறப்போ வந்து இந்த படம் ஒரு வேளை டைம் ட்ராவலோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷனில் எல்லாரும் கண்டிப்பாக அது டைம் ட்ராவலாக தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. டைம் ட்ராவல்னால் எங்கேருந்தோ இந்த ஒருத்தரை வந்து மறுபடியும் வந்து ப்ரெசண்ட்டு கூட்டு வரும்போது அவருக்கு சின்ன வயசாக தானே இருக்கணும், அவர் எப்படி ஏஜ்டாக இருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்க வைக்கிது. ஆனால் இந்த படம் டைம் ட்ராவல் இல்லைங்கிறத லோகேஷே ஒரு இன்டர்வியூவில் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கார். இதெல்லாம் அப்படி கிடையாது டைம் ட்ராவல்லாம். இவங்க டைம் ட்ராவல்னு எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, டீசரில் பார்க்கும்போது அந்த கையில் அந்த வாட்செல்லாம் வச்சு இப்படி காமிக்கிறதுனால இது ஒரு டைம் ட்ராவல் படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்களா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அண்ட் இந்த படத்தில் வந்து நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை தடையுமே இல்லாமல் இந்த உலகத்துலேருந்து தூக்குறதுன்னா it's a disaster அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் இருக்குது. இந்த டைலாகை பார்க்கும்போது என்னென்னா, எப்படி அது தடையுமே இல்லாமல் தூக்குறதுன்னா அப்போ அந்த சேரில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கோ, அதாவது என்னென்னா இந்த குரூப்பில் எப்படி கொலை செய்கிறது, ஒருத்தனை தடையுமே இல்லாமல் அழிக்கிறதுக்கு ஒரு புதிய முயற்சி, அதுதான் வந்து இந்த சேரு அப்படிங்கிறதும். அப்புறம் வந்து ஃபைட் சீனில் வந்து SUPERSTAR வந்து எட்ரா கொக்கி அப்படின்னு சொல்லும்போது கொக்கினா எப்பவுமே லோகேஷ் கனகராஜ் அவருடைய படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லார்ஜர் தன் லைஃப் செக்மெண்ட்னு ஒன்று வைப்பாங்க. இந்த லார்ஜர் தன் லைஃப் செக்மெண்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைதி படத்தில் வர அந்த மிஷின் கன் மாதிரி ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மிஷின் கன்னு. அதுக்கப்புறம் வந்து இதில் மாஸ்டரில் வந்து கிளைமேக்ஸ் வந்து அந்த லாரியெல்லாம் வந்து அட்டாக் பண்ண வரும்போது அந்த பவ் அண்ட் ஏரோ, அதான் அந்த அம்பு விட்டு இது பண்ணுறது ஒன்று இருக்கும் இல்லையா, அது இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு படத்துலையும் வந்து ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு ஆயுதம் ஒன்று கொண்டு வருவார். அது மாதிரி இதில் எட்ரா கொக்கிய அப்படின்னோடனே என்ன ஆயுதமாக இருக்கும் அப்படிங்கிறது இப்போ எல்லாருக்கும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இந்த படமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஃபிலிம். நான் ட்ரெய்லர் பார்த்த வரைக்கும் நான் என்ன உணர்ந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டேரக்டருக்கு செம ஹாப்பியாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எனக்கு இது வந்து தோணுச்சு, லோகேஷ் கனகராஜ் இந்த மாதிரி தான் அடுத்தடுத்த இதுகளை நோக்கி போவார் அப்படின்னு சொல்லி. அவர் வந்து எப்பவுமே நம்ம நிலத்தில் லார்ஜர் தன் லைஃப் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு விஷயம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அப்படிங்கிறப்போ அது என்னென்னா பெரிய பஸ்ஸு லாரி தான். அவர் இந்த லாரி வந்து ஒரு கேரக்டராக கைதியில் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து மாஸ்டர் படத்தில் வரும், ஸோ அந்த விஷயம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப அவரை பாதித்த ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். லார்ஜர் பெரிய வண்டி, அவர் விஜய் சேதுபதி வந்து இறங்குற வண்டியை காரெல்லாம் வர மாட்டார், லாரியில் வந்து இறங்குவார். அது மாதிரி இதில் வந்து லோகேஷ் வந்து பயங்கர ஹாப்பியாக இருந்திருப்பார். Because அந்த ஷார்ட்டில் எல்லாத்துலேயுமே வந்து கப்பல் காமிக்கிறது. ஆஃப்டர் வெரி லாங் டைம் வந்து நம்ம அந்த போர்ட்ரஸ்ட்லேயே ஒரு விஷயத்தை காமிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அந்த கப்பலை காமிக்கிறது, கண்டெய்னர் காமிக்கிறது அப்படின்னு that is something like ஒரு டேரக்டருக்கு வந்து விஷுவலாக ஒரு தாட் இருக்கும். அந்த விஷுவலாக இருக்கிற தாட்டில் வந்து பிரம்மாண்டம்ங்கிறது சிஜியில் கிடையாது. பிரம்மாண்டம்ங்கிறது நம்ம எப்படியெல்லாம் வந்து ஒரு விஷயத்தை காமிக்கிறோம், பெரிய பெரிய மனிதனால் பார்த்த ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இருக்கும்ல, அந்த மாதிரி விஷயத்தை காமிக்கிறது தான் பிரம்மாண்டம். ஸோ அதில் வந்து கப்பல், அதுக்கப்புறம் கண்டெய்னர். இதில் வந்து உண்மையை சொல்லணும்னா நமது I think Girish அவர் தான் வந்து இந்த படத்துடைய கேமராமேன் நினைக்கிறேன். கிரீஷ் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு கேமரா. அந்த ஒரு பர்டிகுலர் ஷாட்டில் வந்து ஒரு ஐபால் மூமெண்ட் ஒரு ஷாட் ஒன்று காமிச்சாங்க. இது யாருடைய கண்ணு அப்படிங்கிறது தான் இப்போது மிகப்பெரிய கேள்விக்குறி. டக் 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 டக்குன்னு அந்த கண்ணு மாறுறது. இதில் உபேந்திரா ஒரு ஷாட் காமிக்கிறான். உபேந்திராவுடைய ஸ்டோரி இப்போ எப்படி இருக்கும், ஆமீர் கான் வந்து ஃபுல்லாக அந்த டாட்டூ போட்டு நேற்று பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச்சில் ஃபுல்லாக அந்த டாட்டூடே வந்துட்டார். அதுக்கப்புறம் அந்த கன்னு மிஷின் கன் வச்சு அந்த ஷூட் பண்ணுற ஷாட்டு. அதுக்கப்புறம் இந்த தேவா பற்றி தெரிஞ்சிருந்தும் எங்கிட்டே உங்கள் விளையாட்ட வச்சுக்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது இந்த பீடி குடிக்கிற shot, that is a reference. தீ அப்படிங்கிற படம் பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் வந்து இந்த பீடி வச்சுருப்பார். தீ வந்து ஆக்சுவலாக இதே மாதிரி ஹார்பர்லேருந்து தான் ஆரம்பிக்கும். ஒரு ஹார்பரில் போர்ட்ரஸில் வேலை செய்கிற ஒருத்தருங்கிற மாதிரி ஆரம்பிக்கும். அங்கே ஒரு கூலியாக அந்த இதெல்லாம் தூக்கிட்டு இருப்பார், அந்த கார்கோ மெட்டீரியல் தூக்குறது. அதில் உள்ள ஒரு ரெஃபரன்ஸ் தான் இதில் வந்து அந்த பெரிய பெட்டி மாதிரி ஒன்று அப்படி தோளில் வச்சுட்டு இப்படி ஒருத்தனை தோலை இப்படி தட்டுவார். அது வந்து அதில் உள்ள ரெஃபரன்ஸாக இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய படங்களுடைய ரெஃபரன்சஸ். அதுக்கப்புறம் வந்து இதில் தளபதி மாதிரின்னு ஒரு ஷாட் வந்து அந்த சன்னுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறது, அந்த ஹேர் இப்படி ஆடுறது, அந்த மாதிரி ஒரு ஷாட் வச்சுருப்பார். அந்த கையை இப்படி பின்னாடி கட்டிட்டு ஒரு ஷாட் வச்சுருப்பார். அது இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம சூப்பர் ஸ்டாரை எந்தெந்த ஆங்கிளில் ரசித்தோமோ அதெல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இதில் முக்கியமாக என்னென்னா வந்து ஒரு 30 வருஷமாக ஒருத்தனை நான் ஆஃப்லைன்லேயே வச்சுருந்தேன் அப்படின்னு சத்யராஜ் சொல்லும்போது ஒருத்தர் இழுத்துட்டு வர ஒரு ஷாட் இருக்கு. அந்த ரஜினி சார் அப்படிங்கிறதா அது இன்னும் தெரியல. ஆனால் இழுத்துட்டு வர ஷாட்டில் பின்னாடி பஸ் எல்லாம் நிறையா இருக்குது. ஒருவேளை இவர் வந்து ஒரு பஸ் மெக்கானிக்காக வராரோ, அதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப நாளாச்சு இந்த கண்டக்டர், இந்த பஸ்ஸு, அதுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அதெல்லாம். அந்த மாதிரி வந்து ஒரு பெரிய அந்த பஸ் பாடி பில்டிங் ஒர்க்கில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர். எப்பவுமே என்னென்னா பெரிய ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டினரி மேன் எக்ஸ்ட்ரானரி சுச்சுவேஷன் அப்படிங்கிறது தான் வந்து கதையாக இருக்கணும். எக்ஸ்ட்ரானரி மேன் அதாவது பெரிய பெரிய ஒரு ஆஃபீஸர், அவர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சமாளிக்கிறார் அப்படிங்கிறதுலாம் யோசிக்க வேண்டிய விஷயம். அது வந்து அவ்வளோ ரீச் ஆகுமாங்கிறது டவுட்டு தான். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டினரி மேன், இப்போ ஜெயிலர் கதை எடுத்துட்டோம்னு வச்சுங்களேன், அவர் வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர், ஒரு பெரிய ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு வார்டன், ஜெயிலை பாதுகாக்கக்கூடிய ஒருத்தர். அது வந்து ஒரு பெரிய அந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் கிடையாது. ஆனால் அவர் எவ்வளோ டெரராக மாறுறாரு. அன்னைக்கு ஒரு வார்டனாக இருந்தாருன்னா அந்த வார்டன்லேயே ஒரு நம்பர் ஒன்னாக இருந்தார் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு ஆர்டினரி மேன் எக்ஸ்ட்ரா சுச்சுவேஷன் மாதிரி ஒரு விஷயம். அதுக்கப்புறம் சத்யராஜுடைய பொண்ணாக வராங்க ஸ்ருதிஹாசன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது இன்னும் கன்ஃபார்ம்டாக எனக்கு தெரியல. எனக்கு படம் பார்க்குறப்ப ஆனால் சொல்லியிருக்காங்க, ஸ்ருதிஹாசனும் சொல்லியிருக்காங்க சத்யராஜோட பொண்ணு தான் அப்படின்னு. ஒரிஜினலாக சத்யராஜ் சாரோட பொண்ணா இல்லை அதுக்கு ஏதாவது ஒரு பேக் ஸ்டோரி இருக்கா அப்படிங்கிறதும் படம் பார்த்தா தான் தெரியும். அந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டைலாக், அந்த டைலாக் வந்து ஆக்சுவலாக லோகேஷ் கனகராஜ் அவர் ஒரு கமல் சார் ஃபேன் அப்படிங்கிறதுனால இந்த டைலாகை வந்து எடுக்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். உனக்கு ஒரு அப்பா, எனக்கு ஒரு நண்பன் அப்படின்னு சொல்லும்போது ஸ்ருதிஹாசனோட ஓன் ஒரிஜினலாக சொல்கிறது, ஸ்ருதிஹாசன் பார்க்கும்போது உனக்கு ஒரு அப்பா அப்படின்னா கமல்ஹாசன் உனக்கு அப்பா, எனக்கு ஒரு நண்பன் அப்படின்னு சொல்கிறது. அது ரொம்ப நல்ல ஷாட். அது அது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சௌபின் சாகிர் வந்து பார்க்கப்போ வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா, இந்த நான் எப்பவுமே ஒரு பெரிய வில்லன் இருப்பார். அவர் வந்து ஒரு கேங்கெல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஹெட் ஒருத்தர் வச்சுருப்பார். அந்த ஹெட்டு தான் சௌபின் சாகிர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த இதில் மெகாஃபோன் வச்சுட்டு அப்படி பேசும்போது எனக்கு இங்கே 14,000 பேர் இருக்காங்க, எனக்கு தேவை ஒரே ஒரு கூலி, அந்த ஒத்த கூலி அப்படின்னுவார். அந்த எனக்கு மலையாளம் கலந்து தமிழ் பேசுறதுங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது பேசுனதே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் பார்க்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அண்ட் இதில் இந்த டைம் ட்ராவல் இதெல்லாம் விட்டுறலாம். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஷாட்டில் வந்து பார்த்தா ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணி பார்க்கும்போது என்னென்னா, ஒரு ஷாட்டில் ஒரு ஃபைட்டில் வந்து அப்படி பவுடர் மாதிரி இப்படி அடிக்கிறது, லிட்ரலாக அது முகத்துக்கு போடுற கிட்டிக்கிட்டா போடுறோன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. அது அந்த டப்பாவை பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. அதை வச்சு அப்படி பண்ண, அதான் என்னென்னா, சார் இந்த கதையில் ஒருத்தர் சொல்கிறாரு, சார் ஆல்ரெடி அவர் மிஷின் கன்லாம் காமிச்சிட்டாரு, அந்த முகம் இதெல்லாம் காமிச்சிட்டாரு, அப்படி என்ன சார் புதுசாக இருக்க போகுது, பழசாக காமிச்சிட்டா என்ன சார் பண்ணுறது? ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு விஷயத்த மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாம் பண்ணுறதுக்கும் அதை சூப்பர் ஸ்டார் எடுத்து பண்ணுறதுக்கும் பயங்கர ஒரு வித்தியாசம் இருக்கும். அதாவது யார் கையில் போகுது, யாருக்கிட்ட அந்த மாஸ் இருக்குது அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாஸ் வந்து சூப்பர் ஸ்டார் தான். அவர் வந்து அதான் சொல்கிறேனே, நீங்கள் கையில் பவுடர் டப்பா எடுத்தாலும் ஒரு மாஸ் தான், கன் எடுத்தாலும் மாஸ் தான், கத்தி எடுத்தாலும் மாஸ் தான். இப்போ அதுதான் வந்து ஒரு விஷயம். ஏன்னா ஸ்ட்ராங் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அது வந்து சூப்பர் ஸ்டார் உண்டு. ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் வந்து அப்படி நின்று அப்படி பார்த்தாரு அப்படின்னா அப்படியே தியேட்டர் உள்ளவங்க எல்லாரும் எழுந்துச்சு நின்று அப்படி பார்ப்பாங்க, அந்த லெவலுக்கு இருக்கும் அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸு. ஸோ அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து அவர் அடிச்சுக்கிறதுக்கு உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு வேறு யாருக்குமே அந்த வாய்ப்பு கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு இருக்கும். இதை வந்து கமல் சார் வந்து ஒரு தடவை ஒரு பேட்டியில் சொல்கிறார். அதுதான் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் ஆச்சரியமாகவும் வந்தது. என்னன்னா அவர் சொல்கிறாரு, நான் கஷ்டப்பட்டு பண்ணுற ஒரு விஷயத்த அவர் ஸ்க்ரீனில் வந்தாலே நடக்குது அப்படிங்கிறது it is a wonderful thing அப்படின்னாரு. உண்மை. அவரு நிறைய கெட்டப்லாம் போட்டு ஒரு விஷயத்த பண்ணுறாரு அப்படிங்கும்போது ஸ்க்ரீனில் ஒரு ப்ரெசன்ஸை காட்டுறார். ஆனால் ரஜினி சார் ஒன்றுமே கிடையாது. அப்படி சும்மா சைலண்டாக வந்து ஒரு சாதாரண ஒரு டெனிம் ஷர்ட் போட்டு வந்து அப்படி நின்று அப்படி பார்த்தாருன்னா அப்படி இருக்கு. ஸோ அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் ஆரம்ப காலத்துலேருந்து அவர் அந்த ஆக்ஷன் ஹீரோ, ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் இதெல்லாம் பண்ணும்போது அவரை பார்த்து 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 இல்லை அந்த பவர், பாலச்சந்தர் சார் சொன்ன மாதிரி வந்து அவர் கண்ணில் ஒரு பவர் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அவர் கண்ணில் ஒரு பவர் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு பாஷாவில் கூட ஒரு ஷாட்டில் காமிக்கும் போது அந்த கண் அப்படி காமிச்சாங்க அப்படின்னா அந்த அப்படி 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 மேல் நோக்கி ஒரு பார்வை ஒன்று பார்ப்பார். அதை பார்க்கும்போதே பயமாக இருக்கும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு விஷயம். இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஷாட் வந்து இவர் கண்ணில் கொஞ்சம் லைட்டாக ஒரு கலக்கத்தோட இப்படி கையை பின்னாடி வச்சுட்டு ஒரு சேர்ல இப்படி உட்காந்துருப்பார். அந்த ஷாட் அது லிட்ரலாக அது பார்க்கும்போது எனக்கு வந்து தர்மதுரையில் பார்த்த அந்த ஒரே ஷாட், அது இந்த தாடி அவர் பண்ணியிருந்த அந்த ஒயிட் அண்ட் பிளாக்ல அது பண்ணணும். எல்லாரும் சொன்னாங்க, சார் தர்மதுரையில் ரஜினி சார் இருந்த மாதிரியே அந்த கெட்டப்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னாரு. உண்மைதான், அந்த தாடி வந்து அதே மாதிரி தான் இருக்குது, அந்த ஷேட்ஸ் பண்ணியிருக்கிறது. அண்ட் இந்த சேர்ல உட்காந்து அப்படி பார்க்குறப்போ இல்லை எனக்கு அப்படியே அதை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அதுக்கப்புறம் இவர் என்னன்னா, இப்போ வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்கல்ல, ஆர்டிஸ்டுக்கெல்லாம் வந்து டிஏஜிங் அப்படின்னு ஒன்று பண்ணுறாங்க. டிஏஜிங்னா ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து சும்மா கிராஃபிக்ஸ் சிஜி எல்லாம் ஒர்க் பண்ணி கம்ப்ளீட்டாக டிஏஜ் பண்ணி அதை காமிக்கிறது அப்படின்னு சொல்லி சமீபத்தில் கூட ஒரு படத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த டிஏஜிங்னா என்னன்னு. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இந்த டிஏஜிங்லாம் தேவையே இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் சாதாரணமாக ஃபங்க்ஷன் வரும்போது ஐயோ தலைவா, என்ன தலைவா நீங்களே சொல்கிறீங்க உங்களுக்கு வயசு 75, நாங்களாம் அப்படி நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல தோணுது. ரொம்ப நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க ஒரு மனிதர் மாதிரி வரார், அப்படி வரார். அதே படத்தில் பார்க்கும்போது ஒரு ஷாட்டில் எஸ்பெஷலி அந்த ஸ்ருதிஹாசன் பேசும்போது சூப்பர், உனக்கு அவங்க அப்பா, உனக்கு அவர் அப்பா, எனக்கு ஒரு நண்பன் அப்படின்னு சொல்லும்போது இல்லை அந்த ப்ரொஃபைல் வைக்கிறாங்க. என்ன அழகாக இருக்காருங்க, என்ன அழகாக இருக்காரு இந்த ஏஜில். சரி, அதாவது என்னென்னா அந்த ஃபேக்ட் ஆஃப் the star. நான் சூப்பர் ஸ்டாரோட தீவிர ஃபேன். சூப்பர் ஸ்டாருக்கு வந்து அந்த அந்த விக்கெல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ தலைவருக்கு விக்கெல்லாம் வச்சு அது எப்படி இருக்குமோ அப்படின்னு விக்கு வச்சோன்னா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அதுதான் the greatest thing. காரணம் எப்படின்னா அந்த முகத்தை தான் பார்த்தாங்க. முகத்துக்கு மேலே இருக்க முடிங்கிறது ஒரு ஸ்டைல் தான். அது பாருங்க, இப்போ வந்து அந்த ஒரு ஷார்ட்டில் காமிக்கிறாங்க, சைடில் அப்படி காமிக்கிறாங்க, அந்த அவ்வளோ அழகாக அந்த ஹேர் ஸ்டைல் வந்து பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. ஸோ அதை பார்க்குறப்பவே வந்து இல்லை ஐயோ செம்மையாக இருக்குது, நமக்கு தெரியும் அது வந்து ஒரிஜினல் இல்லை அப்படின்னு.
ஆனாலுமே அதை ரசிக்கிற மாதிரி வைக்கிறார்ல, அந்த கிரேஸ் அண்ட் கரிஸ்மா வந்து சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும்தான். காரணம் என்னன்னா, is very open, ரொம்ப உண்மையாக இருக்கார். வெளியில் வரும்போது ஆமாம் எனக்கு முடியல குட்டி போச்சு, அது ஏன் கண்ணா கேட்குற, ஒரு தடவை மேடையில் சொல்கிறார், அது ஏன் கண்ணா கேட்குற, நான் வந்து அந்த ஷாம்பு போட்டேன், இது போட்டேன், அது போட்டேன், அப்புறம் அது இது போடுங்க, இந்த கலர் போடுங்கன்னாங்க, எல்லாம் போட்டு கொட்டி போச்சு அப்படின்னாரு. ஸோ ஒரு தடவை மொட்டை அடித்ததுக்கு இப்போ ரீசெண்டாக கூட அந்த வீடியோ வந்து வைரலாக போயிட்டு இருந்தது. நான் போயிட்டு நியூயார்க்கில் போயிட்டு ஏதோ டிஃப்ரெண்ட் ஹேர் ஸ்டைலு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். வந்து $120 ஆகும் அப்படியே சொன்னேன். சொல்லிவிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து நான் லைட்டாக கொஞ்சம் அப்படி கண்ணை சந்துட்டேன். ஒழிச்சு பார்க்குறேன் ஃபுல்லாக இல்லை அப்படின்னு. ஸோ அதனால் என்னென்னா, அவர் சூப்பர் ஸ்டார் அப்படின்னாவே சார் ஒரு ஹேர் ஸ்டைல் தான் சார் அப்படின்வாங்க. ஆனால் அதையே பிரேக் பண்ண ஒரு சூப்பர் ஸ்டார் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படி தலையில் மொட்டை அடித்து அப்படி வந்தப்பே தலைவா அப்படின்னு கதம்னாங்க. அது வேற யாருக்குமே கிடையாது, அது சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும்தான். ஸோ அது மாதிரி வந்து அவருக்கான கிரேஸ் வந்து எப்பவுமே உண்டு. இப்பவும் சொல்கிறேன், இந்த படத்தை ஃபேன்ஸ் எல்லாம் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, தலைவா ஸ்க்ரீனில் வா தலைவா, நாங்கள் ஆரத்தி எடுத்துக்கிறோம் அப்படி இருக்கிறாங்க. ஸோ அந்த லெவலுக்கு வந்து இந்த ட்ரெய்லரில் இப்படி இருக்குமா கதை, அப்படி இருக்குமா கதை, எப்படி கதை இருந்தால் என்ன, எப்படி இருந்தால் என்ன, எங்களுக்கு தலைவரை வந்து பார்க்கணும், அதுதான் மேட்ரு. அதில் எனக்கு ஒரு எக்ஸைட்டட் என்னன்னா, ஒரு பர்டிகுலர் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் அடிக்கடி சொல்கிறேன், நான் சூப்பர் ஸ்டாரோட பெரிய ஃபேன். நான் சூப்பர் ஸ்டாரோட பெரிய ஃபேனுங்கும் போது நான் ஒரு கமல் சாரோட படம் பார்க்கும்போது அதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நான் வந்து ஆக்சுவலாக மல்டிபிள் ஸ்டார்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, நான் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் லோகேஷ் கனகராஜ் வந்து கமல் சாரோட டைஹார்ட் ஃபேனுங்கிறது ஊருக்கே தெரியும். அது ஒரு இடத்துல வந்து சொல்லியிருக்காரு, சார் நான் கமல் சாரோட ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சார் சொல்லியிருக்காரு. இப்போ நான் யாரோட ஃபேன் உங்கள்கிட்ட ஏதாவது சொன்னா அப்படின்னா அந்த மாதிரி இல்லை. அவர் வந்து இந்த ஃபேனாக இருக்கவர், ஒரு கமல் சார் ஃபேனாக இருக்கிறவர், ஒரு ரஜினி சாரை ஒரு ஃபிலிம் மேக்கராக பார்த்தாரா, இல்லை அந்த படம் எடுக்கும்போது அவருக்கு ஃபேன் ஆயிட்டாரா? அதுதான் இங்கே பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். ஏன்னா அதில் ஒரு ஷார்ட்டை வந்து எடுத்திருக்காரு. அந்த லாஸ்ட் அந்த ட்ரெய்லர் முடியும் போது அந்த பீடி இப்படி மாறுற ஷாட், அதுதான் சூப்பராக இருக்கும். அந்த பீடி குடிக்கிறது அப்படிங்கிறலாம் அந்த பழைய படத்தில் அந்த பீடி பிடிக்கிறது அப்படின்னு அது ரொம்ப நல்லா பண்ணிப்பார். அது இங்கே தான் டக்குன்னு அப்படி மாற்றுறது. அதுக்கப்புறம் வந்து அந்த நடந்து வரும்போது ஐயோ அப்படின்னு வரல. இது வந்து ரஜினி சார் உடைய ஃபேன், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பேட்டை படத்தில் வந்து கார்த்திக் சுப்பராஜ் வந்து அந்த சீன் முடிப்பார், ஏ பம் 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 சும்மா விளையாடுனேன் அப்படின்னு. ஆக்சுவலாக என்னன்னா, ரஜினி சார் எந்த அளவுக்கு ஆக்ஷன் ஹீரோவோ ஸ்க்ரீன் பிரசன்ஸோ அந்த அளவுக்கு வந்து காமிக் சென்ஸும் ஜாஸ்தி. அதாவது ஒரு ஹீரோ காமெடி பண்ண முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி, அதாவது ரொம்ப நேச்சுரலாக பண்ண முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் தான். ஸோ அதனால் we are much much awaited for this Coolie. அந்த ட்ரெய்லர் பார்த்தோன்னே எப்படி இருக்க போகுது லோகேஷ். ஆனால் படம் வந்து பிரம்மாண்டம், அதில் வந்து டவுட்டே கிடையாது. எனக்கு அந்த லார்ஜர் தன் லைஃப் இது வரைக்கும் வந்து லாரி அப்படிங்கிறது லார்ஜர் தன் லைஃப்னா, இதில் கப்பல் அப்படிங்கிறது ஒரு லார்ஜர் தன் லைஃப். அந்த கப்பலை எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஆக்சுவலாக வந்து அது ஒரு டேரக்டருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படிங்கிறப்போ ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பார் லோகேஷ். அதாவது ஷூட் பண்ணும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பார். அந்த ஃப்ரேமை பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பார். அந்த இடத்துலேருந்து ஒரு ஷாட் ரஜினி சாரை காமிக்கிறது, that is more, ரொம்ப நாளாச்சு அந்த மாதிரி ஒரு இடத்துலேருந்து ஒரு ஷாட்லேருந்து காமிக்கிறது. செட்டு போட்டு பாட்டு எடுத்ததெல்லாம் வேறு, பட் ஆனால் அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு லொக்கேஷனில் காமிக்கிறது. அண்ட் இந்த படத்தில் வந்து நிறைய ஸ்டார் காஸ்டிங். அதில் வந்து ட்ரெய்லர்லேயே வாய்ஸ் வந்து என் நண்பன் காளி வெங்கட்டுடைய வாய்ஸ் வருது. ஸோ காளி வெங்கட் யார், அப்போ காளி வெங்கட்டுக்கும் இந்த கதைக்கு என்ன சம்மந்தம்? அப்புறம் சார்லி ஒரு ஷாட் வருது. சார்லி ஒரு ஷாட் வரும்போது பின்னாடி ஒரு போர்டு பார்த்தா அது வந்து தெலுங்குல எழுதியிருக்கு. ஸோ அது வந்து அந்த கதை களமே வேறையா, அது வேற லொக்கேஷனா? ஸோ இந்த டோட்டல் ஸ்டோரி வந்து விசாகப்பட்டினம் நடக்குதா, அதாவது ஆந்திரா பார்டர் நடக்குதா, இல்லை இது வந்து தமிழ்நாட்டில் நடக்குதா, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதாவது இது இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரேம் பை ஃப்ரேமாக பார்த்து ஒருவேளை இந்த மாதிரி கதையாக இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. நான் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் தான் இருக்கேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு படத்தை நம்ம பார்த்து ரசிக்கணும் அப்படின்னா அந்த எக்ஸைட்மெண்ட் நம்ம கூட்டிகிட்டு இருக்கணும். ஒரு ட்ரெய்லர் பார்த்து உடனே அதை போட்டு எல்லாத்தையும் பிச்சு பிச்சு வச்சு அலசி ஆராய்ஞ்சு இதில் அது இருக்குமோ, அந்த வலது கையில் இது இருக்குது, இடது கையில் இது இருக்குது, அது இருக்குமோ இது இருக்குமோ, அவ்வளோலாம் வேண்டாம். அவ்வளோ அதுதான் ரொம்ப போட்டு நம்ம தொலாவுற ஒரு விஷயம். அது SUPERSTAR புரட்சி தமிழன் சத்யராஜ், இந்த பக்கம் வந்து நாகார்ஜுனா, ஆமீர் கான், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சௌபின் சாகர், மோனிகா பாட்டுக்கு பூஜா ஹெக்டே. ஸோ இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. கதை இருக்குது, ஒரு பெரிய ஒரு மாஸ் இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, பாட்டு இருக்குது, சூப்பர் ஸ்டாரோட ஸ்டைல் இருக்குது, வாக்கு இருக்குது, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதில் ஒரு எப்பவுமே லோகேஷ் கனகராஜ் படத்தில் வந்து ஒரு நாஸ்டாலஜிக்கல் ரெட்ரோ சாங் ஒன்று எப்பவுமே அங்கங்கே பிளேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த படத்தில் இந்த ரெட்ரோ சாங் என்னவா இருக்கும்? ஒருவேளை SUPERSTAR பார்க்கும்போது தளபதியில் வந்த மாதிரி அந்த அந்த சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி பாட்டோ இல்லை யமுனை ஆற்றிலே பாட்டோ ஏதாவது ஒன்று பழைய லவ் ஸ்டோரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாங் ஓடுமா அப்படிங்கிறது வந்து தெரில. ஸோ அதனால் வந்து இந்த படம் ஒரு ஹையஸ்ட் எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணிடுச்சு. ட்ரெய்லர் பார்த்தோன்னா எங்களுக்கு இப்படிலாம் தவிப்பாக இருக்குது. ஐயோ இந்த 14 நாள் எப்படி போகும், ஒவ்வொரு நாளும் தூங்கி எந்திரிச்சு அந்த கிளாக்கு ஓடி அதை சுற்றி அது வந்து நின்று அப்புறம் 13ஆம் தேதி வந்து நைட் ஆகி அந்த நைட்லேருந்து விடிகிற வரைக்கும் தூக்கம். ஐயோ ஒரு தடவை SUPERSTAR படம் பார்க்குறப்போ நான் வந்து மறக்கவே மாட்டேன். நைட்டு பூரா தூக்கம் வரல. காலையில் நம்ம அந்த ஷோவுக்கு போக போகிறதுனால தூக்கமே வரல. விடிய விடிய தூங்காமல் நேராக போய் அப்படியே கம்மு கம்மு கம்முன்னு விடிய பார்த்துருக்குறோம். அவன் படம் ஃபுல்லாக பார்க்குறான், அப்பவும் தூங்கலை, விடிய விடிய. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அந்த ஒரு உணர்வு இருக்குல்ல, அது எப்பவுமே இருக்கும். அந்த ட்ரெய்லர் பார்த்தோன்னே இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. தலைவோ எப்போ அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி. ஸோ ஆகஸ்ட் 14 வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து பாருங்க. கூலி பற்றி நிறைய அப்டேட்ஸு வந்துக்கிட்டே இருக்கு. திரைக்குறள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.